வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லாம் பெற்று நன்றாக வாழ வேண்டும். என் சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கிறேன். நான் 7 வருடத்துக்கு முன்பே கோலத்துக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருந்தேன். சரியாக ரன் பண்ண முடியலை, வேலையின் காரணமாக நிப்பாட்டிட்டேன். இப்போது 1 இயராக தொடங்கி இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நீங்கள் தான் காரணம். மீண்டும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கும் செடிகள் வளர்ப்பது, சாமி கும்பிடுவது, சாமிக்கு அலங்காரம் செய்வது எனக்கு அதிகமாக பிடிக்கும். தினம் ஒரு அலங்காரம், 3 வேளை பூஜை, இது மாதிரி வாசலுக்கு கோலம் போடுவது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெரிய கோலம் போட்டு பெரிய கோலம் போட்டிருக்க வீடுன்னே பேராகவே இருக்கும். அந்த அளவுக்கு நான் கலர் கோலம் இது மாதிரிலாம் போடுவேன். மார்கழின்னு இல்லை, எப்போதுமே கோலம் போடுவேன். துளசி மாட பூஜை, சாமிக்கெல்லாம் வந்து முருகர், லிங்கம், இது மாதிரி பிள்ளையார், வீட்டில் உள்ள சாமி தனியாக, கோயில் தனியாக. நாங்கள் கோயிலும் வச்சு அதுக்கும் பூஜையெல்லாம் செஞ்சிகிட்ருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு ஒரு இதாக சொல்லலை, ஒரு சந்தோஷமாக இதை நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி பூஜை செய்கிறதெல்லாம். நான் உங்களுக்காகலாம் ரொம்ப நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும், இது மாதிரி என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த சேனலில் பார்ப்போம், அடுத்த பதிவில்.